இப்போது எழுபதுகளுக்கு பிற்பாடு, அதாவது எழுபதுகளுடைய பிற்பகுதியில் தான் இந்த தாராளமயம் என்கிற கொள்கை வந்தது, லிபரலைசேஷன். அப்போது தான் இந்த ஒரு நாட்டிலே இருந்து இன்னொரு நாட்டிற்கு பொருட்களை அனுப்புவது என்பதெல்லாம் மிகவும் அதிகமானது. அப்போ இந்த தாராளமயத்தை பின்பற்றியதில் இந்தியாவும் சீனாவும் ஒரே காலகட்டத்தில், கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் அந்த கொள்கையை கடைபிடித்து அதை முன்னெடுக்கின்றன என்கிற அளவில் இரண்டிலும் பெரிய அந்த கொள்கை அளவில் சரியானது. சீனா இந்த உலக வணிக அமைப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு உறுப்பினராகியது. அப்போது பார்த்தீர்கள் என்றால், இப்போ சீனாவையும் அமெரிக்காவையும் ஒப்பிட்டால் அமெரிக்க பொருட்கள் தான் அப்போது அதிகமாக இருந்தது, சீன பொருட்கள் மிகவும் குறைவாக இருந்தது. இந்த உலக வணிக அமைப்பினுடைய கொள்கை என்ன என்றால், எந்த பொருளை உலகத்தில் எந்த இடத்துல குறைந்த விலையில் உற்பத்தி செய்ய முடியுமோ அங்கே உற்பத்தி செய்ய வேண்டும். அதை சகாய விலையில் யாருக்கு தேவையாக இருக்கிறதோ அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்க வேண்டும். இடையில தடைகளெல்லாம் இருக்கக்கூடாது, பெரிய தீர்வைகளெல்லாம் இருக்கக்கூடாது என்பதுதான் உலக வணிக அமைப்பினுடைய கொள்கை. இதை மேற்கு நாடுகளும் அமெரிக்காவும் முன்னெடுத்தன. அதை சீனா தழுவிக்கொண்டது. ஆனால் என்ன நடந்தது என்றால், சீனா ஒரு பெரிய உற்பத்தி மையமாக மாறின பிற்பாடு சீன பொருட்கள் உலகெங்கும் செல்ல ஆரம்பித்தன. இந்த உலக வணிக அமைப்பு என்பது இந்த உலக சுகாதார அமைப்பு போலவோ ஐநா மன்றத்தை போலவோ உள்ள அமைப்பு அல்ல. அந்த அமைப்புகள்லாம் அமைப்புகளுக்கெல்லாம் பெரிய அதிகாரம் கிடையாது. அவர்கள் தார்மீக ரீதியில் பேசலாம், நீங்கள் இப்படி செய்யலாம், செய்யக்கூடாது. இன்றைக்கு உறுப்பு நாடுகளின் மீது தண்டனை தடைகளை விதிக்க முடியும். அப்படி ஒரு அமைப்பாகத்தான் உலக வணிக அமைப்பு உருவாகியது. அதை சீனா பயன்படுத்தி கொண்டது. ஆனால் நாளாவட்டத்தில் என்ன ஆகியது என்றால், சீனா இப்படி வேகமாக பொருட்களை உற்பத்தி செய்ததால் உலக வணிக அமைப்பினுடைய சக்தியை மற்ற மேலை நாடுகளெல்லாம் படிப்படியாக குறைத்து கொண்டே வந்துவிட்டன. இன்றைக்கு உலக வணிக அமைப்பு ஒரு பெரிய அமைப்பாக இல்லை. இன்றைக்கு தீர்வைகளெல்லாம் மிக அதிகமாக விதிக்கப்படுகின்றன. ஆகவே தான் ஒவ்வொரு பகுதியும் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் கிழக்கு ஆசியா தனியாக, நான் சில நாடுகள் தனியாக, மேற்காசியா தனியாக, ஐரோப்பிய நாடுகள் தனியாக வகுத்து கொண்டிருக்கிறார்கள்.